வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்து விரோதன்றது எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு நிறையா பார்த்துட்டோம். இப்போது அந்த காலத்திலே படிக்கும்போது முஸ்லீம்க்கு எதிராக இந்த ஆங்கிலேயர்கள் ஆளும்போது அந்த தோட்டாவில் பன்னி கொழுப்பு தடவுவான், இந்துக்கள் எதிர்க்கா பசு மாடு கொழுப்பு, இந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம். அந்த வரிசையில் ஜெகன்மோகன் ரெட்டி இப்போது ஆந்திராலேருந்து இப்போது வெளியேறிட்டு இப்போ சந்திரபாபு நாயுடு இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, எல்லோரும் போய் அந்த ஒரு திருப்பதி கோயிலில் பாகிய பக்தியோடு போவோம். இப்போ மறுபடியும் இப்போது பத்து நாள் உற்சவம் வரப்போகுது திருப்பதியில். அங்கே உள்ள லட்டில் பசுமாட்டு கொழுப்பாக ஏதோ அனிமல் ஃபேட்டு கொழுப்பு தடவுறான், இதாக சேர்க்குறான், அதான் நெய் லிமிட்டடாக பண்ணுவோன்னு இருக்கும். அது ஒரு ஊழலாக இருக்கும். அது அவர் கிறிஸ்டின் மிஷினரி மாதிரி தான் ஜெகன்மோகன் ரெட்டி. இதே அவங்க அப்பா இருக்கும்போது இன்றைக்கி கூட எச்ரா சொல்லியிருந்தார், ஏழுமலையான் வந்து ஏழு மலை திருப்பதி, ஆனால் ரெண்டு மலை தான் சொல்லி ஏதோ குளறுபடி பண்ணி சிலுவை நட போய் ராஜசேகர் ரெட்டின்னு முதல்வராக இருந்தார் ஒரு கொஞ்சம் முன்னாடி, ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் காங்கிரஸ். அவர் அதில் தான் கடைசியில் ஹெலிகாப்டரை அடித்து இறந்து போனார். எப்படி பாருங்கள், அவர் பையன்தான் ஜெகன்மோகன். பாத யாத்திரை போய் தனி கட்சி ஆரம்பித்து சோனியா கொடுத்தாலும் கொடுத்தாங்க, மந்திரி அது சரியாக பண்ணலை அவர். அந்த கிறிஸ்டியானிட்டி பேஸில் போய் இதில் இல்லாமல் கை வைக்கிறது. இப்போ எப்படி அதே தான் இங்கே திமுக வந்து இப்போது தங்க நகையை உருக்குறாங்க, அதை சொல்கிறாங்க ரிட்டையர்டு ஜட்ஜு போட்டு பண்ணுறோன்னு. அது வீடியோ எடுக்கிறாங்க, இடையில வீடியோ கட் பண்ணி என்ன எடுக்கிறாங்க, யாரும் அவங்க ஆளுங்களாக இருந்தால் என்ன தெரியும்? ஸோ அது ரிட்டையர்டு ஜட்ஜுன்னா இவங்க ஆளாக கூட இருக்குமா, எப்படி பண்ணுறாங்க எதுவும் தெரியாது. சில பேர் அதை கிளப்புறாங்க. அப்போ பாம்பேயில் கொண்டு போய் அதை அடகு வைக்கிறேன்றாங்க. அப்போ அதில் என்ன ஸ்பில்லேஜ் வருது? எதுலேயுமே ஊழல் பண்ணக்கூடியது ஒரு சாமி நம்பிக்கை இல்லாத அதில் மட்டும் என்ன இருக்குது? அப்போ எல்லாம் இந்துக்களுடைய பணத்தை தான் தொடுறது, எல்லாம் பண்ணுறது. அதில் பர்சன்டேஜ் வேறு கவர்மெண்ட்டு கட்டணும், அது தனி. இது மற்ற மதத்தில் எதுவுமே சீன்றதில்லை, இப்படி தான் இருக்குது. இப்போ முருகர் மாநாடு நடத்தும் போது கூடி பாருங்கள், ஒரு யானை இறந்து போச்சுன்றாங்க ப்ரைவேட்டில். அதே முருகர் மாநாட்டில் ஆதீனம் வந்தாருனாங்க. ஆதீனம்னா அவர் வந்து அங்கே உள்ள சம்பிரதாயப்படி இருந்து இருக்கணும், எந்த கட்சியும் சாராமல். இவர் வந்து அந்த இந்த இவர் தான் நடத்தினார், அந்த அமைச்சர் கூப்பிட்டாருன்னு வந்து இருந்து பழனி. இப்போ அவர் அந்த ஆதீனம் குன்றக்குடி ஆதீனத்தில் ஒரு யானை மேலே கூரை வேஞ்சிருக்காங்கன்றாங்க, எப்படின்னு தெரியல. அது வந்து தீ பிடிச்சி இறந்து இறந்து போச்சு. கொடுமை. ஸோ இதெல்லாம் வந்து கெட்ட சகுனந்துடும். ஆட்சியாளர்கள் கரெக்டாக பண்ணலைன்னா சகுனங்கிறாங்க. இது மாதிரி இந்து விரோதத்தன்மை தான் நிறையா போயிட்டுருக்கு. அதை தான் அடிக்கடி கு குறிப்பிடுவார் எச் ராஜா. அது அறநிலையத்துறையில்.
அது வந்து இந்த எல்லாம் ஒரு கிரிப்டோ கிறிஸ்டின் மாதிரி எல்லோரும் உள்ள வேலை பார்ப்பான், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க அரங்கட்டத்தோர். ஸோ இதெல்லாம் சமைக்க என்னென்னா இருபத்தஞ்சில் இது மாதிரி குழப்பமாயிட்டிருக்கு. இப்போது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த கட்சிகளும் எங்களுக்கு சீட்டு தரலைனாலும் பேரம் பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வேணால் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கலாம் இருக்கலாம், நாளைக்கு ஒன் இயர் முன்னாடி ஆறு மாதம் முன்னாடி கதை மாறும். ஆட்சியில் பங்கு இல்லை அப்படின்னா மாறும். ஏன்னா தெரிஞ்சுட்டாங்க இனி எல்லாம் களத்தில் விஜய் வந்து போய் சரி ஏதோ பெரியார் மாலை போட்டுப்பா, அதுலேருந்து சில பர்சன்டேஜ் வரட்டும், நமக்கு தொல்லையில் அவர்கிட்ட தான் பண்ணியிருக்கலாம் மேபி. ஆனால் கம்யூனிஸ்ட் பெஸ்ட் மாதிரி சின்ன வருங்கிறாங்க, அது பார்க்கலாம் வரும்போது மாநாடு டைமில். ஸோ இருபத்தாறில் கூட்டணி ஆட்சி தான் வரும். அது திமுக மெல்ல இருபத்தஞ்சிலே கரைய ஆரம்பிக்குன்றாங்க. அநேகமாக இவர் நினச்சிட்டு இருக்காங்க மோடி வந்து அந்த கூட்டணி பலத்தாக இருக்கார் அப்படின்னு. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்வார், எடுப்பார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி. அந்த டைமில் எந்தெந்த மந்திரி போகிறான், எப்படி கலாகலத்து போகுது ஏடிஎம்கே மாதிரின்னு ஜனவரிலேருந்து அண்ணாமலை வந்தப்புறம் அதிரடி தொடங்கும். வேறு லெவலில் இருக்கும். இன்டர்நேஷ்னல் போய் பாலிடிக்ஸ் படிச்சுட்டு அப்போ தெரியும் அண்ணாமலை கொடுத்த ஃபைல் எப்படி ஒர்க் ஆகுது. அதுதான் பார்ப்போம்.